தீபாயா சூப்பர். விட்டுறாத விட்டுறாத. அருமையான மாடு, அருமையான வீரர். சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்டுறாத சூப்பர். அடங்கப்பா தம்பி, ரெண்டு. அடங்கப்பா, இல்ல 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 இல்ல, மாடு வெற்றி பெற்றது தம்பி. உன் முயற்சிக்கு வாழ்த்துக்கள்யா, உன்னை மனதார பாராட்டுறேன்.
காயப்பட்டிருக்கான் அவனுக்கு.
ஓய்பிஎஸ் பிரதர்ஸ் காவல் ராகுல் சார்பா வந்த மாடு புனித மரியா ஆலயம் வானகுரும்பாளையம் அருட்தந்தை பிரான்சிஸ் மாடு.
டாக்டர் கூட்டிட்டு போ. கூட்டிட்டு போ, காயப்பட்டிருக்கு.
தடுக்காதே, பரிசு கிடையாது, மாட்டுக்கு பரிசு கிடையாது.
தம்பி
அப்புறம்
கள்ளக்குடி மல்லிகைக்குடி சேட்டு சார்பா வந்த மாடு ராயகுடி மைக்கேல் பட்டு. மீண்டும் லாசர், மீண்டும் லாசர், மீண்டும் லாசர். விட்டுறாத விட்டுறாத. சூப்பர். நெருக்குது நெருக்குது. விட்டுட்டான் தம்பி. குடிக்கிறியா? முடிஞ்சா குடிச்சு பாரு. சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்டுறாத விட்டுறாத. அதே அப்பா 1 2, இன்னும் ஒரு சுத்து, இன்னும் ஒரு சுத்து தம்பி. 3. மாடு குடிமாடு தம்பி, மாடு குடிமாடு, மாடு புடிமாடு தம்பி.
மெதுவா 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 மெதுவா
வா தம்பி, இந்த பால தசத்து போடுவியா?
போட்டு.
Super super super
அவ்வளவுதான்டா. Very good, very good, very good, very good. வீரா போ, வீரா போ, போ போ.
தம்பி.
உரிமையாளர் கூட்டிட்டு போ தங்கம்.
அண்ணா அவருக்கு மாவீரன்,
உரிமையாளர் கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போப்பா, கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போ.
மாவீரன் மாடு ஒரு மாவீரன் மாடுபிடி வீரர் அருமை வீராக மணல் வினோதினி கொம்பன் மாடியா மாடியா பிடிச்சு பாரு தம்பி.
கயிறை பிடிச்சு,
அதே அப்பா. ஆ ஆ சூப்பர் சூப்பர். விட்டுறாத விட்டுறாத. 305 சூப்பர் தம்பி. ஐயப்பா விட்டு விட்டா. சூப்பர் சூப்பர். கட்டுறதுக்கு ஆள் இருக்கா? கட்டிக்க. விட்டுறாத விட்டுறாத. Super super.
கை தட்டியா, கை தட்டியா.
கை தட்டியா, கை தட்டு, கை தட்டு. விட்டுறாத தம்பி, விட்டுறாத. இன்னும் ஒரு சுத்து. அப்புறம் என்ன ஒரு பேரு மாடே பிடிமாடு இல்லையா? 120 வாங்க, ஓடி வாங்க, ஓடி. அண்ணா அண்ணா 120 நோட் பண்ணிக்கோங்க. கள்ளக்குடி பிரேம் தாமரை சார்பாக மதுரை மாவட்டம் கோச்சரை முத்தையசுவாமி துணையோடு வீரபாண்டி மோகன் அமரும் நினைவாக போலீஸ் நாடு அருமையான சட்டம் மாட்டுக்காரு.
அடுத்தது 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 வா வெளிய.
சூப்பர். ஆஹா ஆஹா, நொறுக்குது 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 தம்பி. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, வேற இடத்துல பிடிக்காத. ஐயப்பா, கட்டையே களை கட்டுங்க, கட்டையே களை கட்டுங்க. தொட்டு பாக்குறியா? ஒரு சூப்பர். விட்டுறாத விட்டுறாத. அப்பா தம்பி. ஆஹா வா தம்பி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமை அருமை. தம்பி பிடிக்கிறியா? ஏ பிடிக்க சொல்லமா தம்பி? சரியா நாங்க பிடிக்கிறியா? ஒரு ஆளு பிடிக்க ஆள் இருக்கா? ஆள் இருக்கா? ஆள் இருக்கா?
ஆள் இருக்கா தம்பி? யாரும் இல்ல. மாடு பிடிக்க ஆள் இருக்கா?
கேக்குறியா?
இல்ல. மாடு வெற்றி பெற்றது. அரியலூர் மாவட்டம் கீழேஸ்வரி கோவிந்தராஜ மாடு. மாடு திருமண தம்பி வா.
அடுத்த மாடு பிடிச்சி
இல்லைங்க ஐலசா போடுங்க. சூப்பர் தம்பி, விட்டுறாத தம்பி. ஒரே ஆள் புடி, ஒரே ஆள் புடி தம்பி.
ஒரு ஆள் ஒரு ஆளு தான்.
அருமையான புடி, விட்டுறாத விட்டுறாத. Super super super. மாடு திருமண தம்பி வா.
521. எப்பா திருப்பி திருப்பி வந்துகிட்டு இருக்கு, உள்ளேயே வந்துகிட்டு இருக்கா பாரு.
ஆஹா சூப்பர், வெற்றாத. ஆறுமை ஆறுமை ஆறுமை. இல்ல, மாடு வெற்றி பெற்றது தம்பி.
மாடு ரிட்டன் ஆகுது பாரு, மாடு ரிட்டன் ஆகுது பாரு,
தம்பி பின்னாடி மாடியா, பின்னாடி மாடு.
மாடு ரிட்டன்.
கீழே கொளத்தூர் அம்பேத்கர் நகர் புகழ்பெற்ற காளியம்மன் கோயில் மாடு. கோட்டை காளி வருது. கோட்டை மாடு தம்பி.
மாட்டை அனுப்பி விடுங்க.
தொட்டு பாக்குறியா? தொட்டு பாரு. ஆஹா சூப்பர் சூப்பர். ஆறுமை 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 ஆறுமை. தம்பி புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. சரியான ஆளு, சரியான ஆளு தம்பி. கள்ளக்குடி அதிர்வு, கள்ளக்குடி அதிர்வு, அதிர்வு அதிர்வு. தம்பி கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத. சூப்பர் சூப்பர். ஆறுமை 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 ஆறுமை. தம்பி பிடிக்கிறியா, பிடிக்கிறியா? ஒரு ஆளு பிடி, ஒரு ஆளு பிடி, ஒரு ஆளு பிடி. பிடிக்க ஆள் இருக்கா? சரியான வீரர், சரியான வீரர். அஞ்சா நெஞ்சனா புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு.
ஏய்
தம்பி யாரு பிடிச்ச ஆள் இருக்கா? சரியான ஆளு தம்பி. தம்பி இந்த மாடு கேட்ட மாமியார் இருக்கிறியா?
உரிமையாளர் போ பின்னாடி, உரிமையாளர் பின்னாடி போ,
ஒரு ஆளு தம்பி. மாட்டுக்கார பின்னாடி போ, மாட்டுக்கார பின்னாடி போ.
உரிமையாளர் பின்னாடி போ, போ பின்னாடி, பின்னாடி.
தம்பி மேல இருந்து பிடிக்காத.
Jeans T shirt, jeans T shirt போ பின்னாடி, ஜீன்ஸ் டி ஷர்ட்.
super super super. ஆறு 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 ஆறு.
ஏய் ஏய்
கள்ளக்குடி அதிர்வு, கள்ளக்குடி அதிர்வு, கள்ளக்குடி அதிர்வு. சூப்பர் சூப்பர். நோருக்கு நோருக்கு. தம்பி உரிச்சா புடிச்சு பாரு, உரிச்சா புடிச்சு பாரு
உரிமையாளர் போ பின்னாடி, உரிமையாளர் போ பின்னாடி, மாட்டு உரிமையாளர் போ பின்னாடி. அந்த ஜீன்ஸ் டி ஷர்ட் அடிக்க வேண்டியா? ஏய் போடா வெளியில, போ பின்னாடி, போ பின்னாடி, போ பின்னாடி.
தம்பி.
கையை காட்ட பின்னாடி போய்.
சூப்பர் சூப்பர். ஆறு ஆறு. வெட்டாத வெட்டாத.
மாட்டு உரிமையாளர் போ பின்னாடி, மாட்டு உரிமையாளர் போ பின்னாடி, மாட்டு உரிமையாளர் போ பின்னாடி.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆறு ஆறு ஆறு.
நீ போகாத, போ,
தம்பி தம்பி வெளியே வெளியே உள்ளுக்குள்ளே பிடிச்சிருக்காப்புல. வெளியே வெளியில தம்பி நீ விட்டுறாத விட்டுறாத. சூப்பர் சூப்பர். ஆறு ஒண்ணு ஒண்ணு. இன்னும் ரெண்டு சுத்து, இன்னும் ரெண்டு சுத்து. சூப்பர். அப்படியே நிப்பாட்டு தம்பி, நிப்பாட்டு. 1 2 3 4 5 6 7 8 9 10.
போகாதயா, போகாதயா, போகாதயா. எத்தனை நிறைய சொல்றேன் உனக்கு, எத்தனை நிறைய சொல்றேன் உனக்கு?
மாடு பிடிமாடு தம்பி.
இந்த மாதிரி போய பின்னாடி முன்னாடி வராதேன்னு எத்தனை தடவை சொல்றது? உங்ககிட்ட எத்தனை தடவையா சொல்றது? போ பின்னாடி. மாட்டு உரிமையாளர் முன்னாடி வராத. ரைட் சைடுல உட்கார்ந்துட்டு இருக்க எல்லாரையும் வெளியே தட்டி விடுங்க.
சூப்பர். விட்டுறாத விட்டுறாத. அருமையான மாடு, அருமையான மாடு புதுமாடு தம்பிடா.
120 வெரி குட். வந்துரு தம்பி.
சேலம் மாவட்டம் கூடமலை வீதி மாடு வெற்றி பெற்றது.
அவனை அனுப்பி விட்டாங்க, அனுப்பி விட்டுருங்க.
சூப்பர் தம்பி, விட்டுறாத. அருமையான புடி, சூப்பர் புடி, மாடு வெற்றி பெற்றது.
எதுக்கு கதவை திறந்து திறந்து உள்ள வந்துட்டு இருக்க?
சூப்பர் சூப்பர் தம்பி, ரெண்டு பேரும் பிடிச்சிருக்கீங்க. மாடு புதுமாடு.
இந்த பாருங்க, இங்க வந்து வெளியில பாருங்க.
திருச்சி டிஃபெண்டர் கிளப் திருச்சி சமயபுரம் விநாயகம் பிரதேஷ் மாடியா.
விடுங்க. டிஷர்ட் போய்
ஐயப்பா, அருமையான மாடு, சூப்பர் புடி, விட்ரா தம்பி, மாடு புடிமாடு. தலைவர் பி தர்மராஜ் மாடு, அருமையான புடி, மாடு புடிமாடு. வாயா.
74 ஓடி வா, ஓடி வா.
இந்த மாடு தஞ்சாவூர் மாவட்டம் மணல்மேடு மணியரக மாடு கேப்டன் நினைவாக தர்மர் கருப்பு விட்ரா தம்பி, மாடு புடிமாடு. வாயா.
வெரி குட், வெரி குட். வா.
ஆர்கே பீமா.
இவன் எதுக்கு டிஷர்ட்டை போடுறான்? இவன் அந்த டிஷர்ட்டை வாங்க. ஏய், எதுக்கு டிஷர்ட்டை வாங்கிட்டு இருக்க? ஒரு டிஷர்ட்டா? ஏ தம்பி,
ஹேலோ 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 ஹேலோ. ஆர்கே சார்பாக சூப்பர் வார் தம்பி.
டிஷர்ட்டை வாங்க.
கேபி செல்வ மாடு வெற்றி பெற்றது.
டிஷர்ட்டை வாங்கிடு. டிஷர்ட்டை கொடு. டிஷர்ட்டை மாத்தாத, யாரும் மாத்தாத.
சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது தம்பி.
T shirt
super விட்ரா தம்பி, அருமையான புடி, விட்ரா தம்பி, மாடு புடிமாடியா.
very good, very good.
Super தம்பி, ரெண்டு பேரும் பிடிச்சாங்க. விட்ரா தம்பி, அருமையான புடி, மாடு புடிமாடியா.
ரைட் சைடுல நின்றுட்டு இருக்காருங்க பாருங்க, அந்த பசங்க பூரா வெளியே
சூப்பர் சூப்பர், அருமை, மாடு வெற்றி பெற்றது. சார் வண்டி போடணும்.
நின்னுட்டு எவ்வளவு பேரு?
போப்பா, வெளியில போப்பா.
எப்பா எல்லாம் மத்தாலும் இல்ல.
ஆஹா சூப்பர் தம்பி, விட்டாங்க. அருமையான புடி, மாடு வெற்றி பெற்றது தம்பி.
வெரி குட்.
எதுக்கு நிக்கிறாங்கன்னே தெரியல.
ஆலம்பாக்கம் சாராவது மாடு, மாட்டின் பேர் சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாடுப்பா எஸ் ஏ ஜல்லிக்கட்டு பேரு மாடு, மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு, அடுத்த
முடிஞ்சா முடிச்சுப்பாரு.
இந்த லெப்ட் ரைட்ல நிக்கிறாங்க பாருங்க, அவங்களை அடிச்சு விரட்டி விடுறேன். எதுக்கு இங்க நிக்கிறாங்க கமிட்டி? லெப்ட்லயே ரைட்லயே நிறைய பேர் நின்னுட்டு இருக்காங்க, எதுக்கு நிக்கிறாங்கன்னு தெரியல.
சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
136
அரியலூர் மாவட்டம் புதுக்கோட்டை கிராமம் பிரியனா மாடுப்பா.
130
மாடை பிடிச்ச ரொக்க பரிசு மாட்டுக்கார் கொடுத்துட்டாரு 500 ரூபா.
மாடு பாரு.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கடையமூர்த்தி பிரதேச மாடியா, அருமையான மாடு, மாடு புதுமாடு தம்பி வாங்க.
ரொனால்டோ.
ஐயனார் கோயில் மாடு எஸ்கே கருப்பு பல்லபுரம் மாடியா.
ஏ வெளியில கூட்டு போயா, வெளியில போ ரொனால்டோ, வெளியில போ.
சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. கான்ட்ராக்டர் சார்பா வந்த மாடு, மாடு வெற்றி பெற்ற தம்பி. வந்த மாடுப்பா, சூப்பர் மாடு, மாடு புரிமாடு தம்பி வா.
74.
மாடியா, மாட்டின் பேர் வெற்றி.
அரை அனைவருக்கும் ஒரு தகவல், இந்த 120 வந்து Alanganallur Jallikattu ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருக்கானா அந்த பையன். ஃபர்ஸ்ட் பிரைஸ் இன் Alanganallur Jallikattu.
பேர் வந்து அஞ்சாம் கார்த்தி சார். சூப்பர் தம்பி. வெட்டுறாங்க. அருமையான பேரு பாம்பே வாடி மாசா மாடியா. அருமை அருமை சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
எல்லாம்
தம்பி
பின்னாடி. ஏய் லூசாரா நீ, போடா பின்னாடி. உரிமையாளர்
ஆர்.கே. ராஜேந்திரன் மாடு மாட்டின் பேர் பூப்பாட்டி சேர்ந்தது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடியா புடிச்சு தம்பி, கொம்ப பிடிக்காதா தம்பி. இத்தனை பேர் பிடிச்சா யாருக்கு பரிசு இல்ல.
ஒரு ஆள்
ஆஹா விட்டு விட்டு தம்பி. அருமையான பிள்ளை. மாடு டிஸ்டர்ப் பண்ணாதா, மாட்டு டிஸ்டர்ப் பண்ணாத. சூப்பர் சூப்பர் அருமையான பிள்ளை. விட்டுறாத தம்பி. அப்படி என்ன பண்ணி போயிடலாம். சூப்பர் சூப்பர் மாடு பிடிமா இருக்குங்களா? புதுக்கோட்டை மாவட்டம் மலம்பட்டி நகராட்சி சார்பாக வந்த மாடு மாடு வெற்றி பெற்றது தம்பி.
ஓ மாடு
விழுப்புரம் சோலார் முத்துமணி சார்பாக வந்த மாடு கொண்டையம்பள்ளி கேடு சுழிய மாடியா.
ஓட்டிட்டு போயிரு, ஓட்டிட்டு போயிரு.
கொண்டையம்பள்ளி கேடு சுழிய மாடியா.
டாடா ஏஸ் கொஞ்சம் வந்து எல்லாம் சேஸ் பண்ணணும். வாங்க, ரிவர்ஸ் வாங்க. பாருங்க, வண்டி எடுத்துட்டு வாங்க. பசங்க ஓவரா
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது தம்பி. பெரம்பலூர் மாவட்டம்
வந்து சேஸ் பண்ணுங்க. வராங்க பாரு, போலீஸ் வராங்க பாரு, அடிக்க வராங்க பாரு, அடிக்காம அடிக்காம.
போடுங்க சார். சூப்பர் சூப்பர் விட்டுறாத. அருமையான மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆள்.
தொட்டு பாருங்க.
போ வெளியில, கதவை திறந்து உள்ள வராத, கதவை சாத்தியா வெளியில.
கதவை சாத்து தாத்தா, கதவை சாத்து. சூப்பர் பிடிக்காத.
ஒரு ஆள்
சூப்பர் விட்டுறாத தம்பி. அருமையான புடி. அப்புறம் என்ன கொண்டு ஓடிட்டு போ தம்பி. மாடு பிடிமாடு தம்பி வா.
கதவை வெளியில சாத்து.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ரிவர்ஸ் இழுக்காதே, மாட்டை அந்த பக்கம் தள்ளு.
வெற்றா தம்பி. ஒரு நாள்
ஒரு ஆள்
சூப்பர் சூப்பர் அருமையான மாடு. மாடு வந்த மாடு புரோட்டா மணி நினைவாக வரதா பிரதர்சி இமாம் அருண் மாடியா.
கதவை சாத்தி, கதவை சாத்து.
தேனி மாவட்டம் மாடியா.
அப்பா போடு.
ஆனா மாடு சொல்லியிருக்காரா? இல்ல இல்ல. சூப்பர் அருமையான மாடு. ஆஹா மாடு வெற்றி பெற்றது தம்பி.
மாடு வருது பாரு, மாடு வருது.
ருத்ரா மாடியா முடிச்சா ருத்ரா சூப்பர் தம்பி. இத்தனை பேர் பிடிச்சா எப்படியா சொல்றது? பிடி சொன்னா தம்பி கண்டுபிடியா முடியுயா? பொஸ்கே நிலைமை கொண்டு மாடியா.
இந்த மாட்டை மாட்டை ஓட்டிட்டு
மளிகை சேட்டு சார்பா வந்த மாடு. மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது தம்பி.
மாடு மாடு என் மாடு உரிமையாளரே, உனக்கு எத்தனை தடவை நான் சொல்றது?
மாடு தானே, மாடு தானே, மாடு தானே. சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது
அடுத்தவனை காயப்படுத்தினா நிக்கிற நீ. ரிவர்ஸ் வாங்க, ரிவர்ஸ் வாங்க, மெதுவா.
தம்பி. ஐயனாரியா காவ காக்கிற சாமி, ரொம்ப கோபக்கார சாமி. இருந்தாலும் உன் கோபத்தை இங்க காமிக்கணுமா?
ஒரு ஒரு மாடு
காமிச்சு பாரு. நீ முடிஞ்சா புடிச்சு பாரு. சேவை மாவட்ட திருப்பதி வட்ட சுண்டக்காடு ஒத்துழைச்சி ஐயனாரியா சூப்பர் மாடு வெற்றி பெற்றது தம்பி. மாடு ரெண்டு நதிமா மாடியா, ரெண்டு நதியரசன் மாடு தம்பி கொஞ்சம் ஒதுங்கிக்கோ.
வெளியில போ, வெளியில போ, போ.
சூப்பர் தம்பி, அருமையான புடி. இல்ல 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 ஆஹா இல்ல புடி செல்லா தம்பி. சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் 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 தம்பி, மாடு வெற்றி பெற்றது. வீர முயற்சிக்கு வாழ்த்துக்கள். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது தம்பி.
கம்பை கம்
ஆலங்குடி மகாஜன் அருணாச்சலம் PWD Lashkar மாடியா தம்பி வாசிக்கிற சைனால சூப்பர் விட்ரா தம்பி, அருமையான புடி. விட்ரா விட்ரா சூப்பர் சூப்பர். 1 2 இன்னும் ஒரு சுத்து 3 மாடு புடி மாடு சுத்துக்கு 3 சுத்து கோட்டுக்கு என்ன கொடி வாயா. திருச்சி மாவட்டம் புத்தாம்பூர் ஞானபுர சமுதாய மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு வழிவிடு, மாட்டுக்கு வழிவிடு, மாட்டுக்கு அடுத்துடியா, அடுத்துடியா. ஏகப்பட்ட மாடு நிற்குது.
மாண்டி மங்கலம் ஆதி மாடு பிடிக்க நிற்கிறது ஒரு பெரிய குரூப்பு. மாண்டி மங்கலம் ஆதி மாடியா அத்தடியான் கருப்பு மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்து விடுப்பா.
மாடு சூப்பர் தம்பி, அருமையான மாடு. விட்டுறாத விட்டுறாத சூப்பர் மாடு. மாடு புடிமாடு தம்பி வாப்பா. கவுண்டம்பட்டி மாட்டு வியாபாரி தங்கவேல் மாடியா மாடு வெற்றி பெற்றது. பாஸ்கர் பாண்டி கோவில் சூப்பர் சூப்பர் சூப்பர்
நம்ம அற்புதம்டா, அற்புதம்டா.
மாடு
வெரி குட், வெரி குட்டா. வாடா, போடா, வாடா. 52.
ஒரு ஒரு நிமிஷம் தம்பி. மாடு புடிமாடு தம்பி வா.
Very good. 356. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
jallikattu Tata groups 8 குட்டையா சுனைப்புதநல்லூர் மாவீரன் சரண் நினைவாக வந்த மாதிரியா. சூப்பர் அருமையான மாடு. மாடு புடிமாடு தம்பி வா. மாடு வெற்றி பெற்றது.
300.
திருச்சி மாவட்டம் முருங்கைப்பேட்டை கார்த்திகின் நினைவாக சுராயா தம்பி முடிச்சு பாரியா. மாட்டின் பேரு சுறா முடிச்சா ஏறா. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
Very good, very good. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது தம்பி. திமுக சட்டமன்ற உறுப்பினர் சார்பாக வந்த மாடு மாடு வெற்றி பெற்றது.
அவர் கொடுத்த 2000 கேட்கிறாரு.
மாவட்டம் முன்னாள் சேர்மன் வழக்கறிஞர் வசந்தா மாடு.
ஒரு ஆள்
மாடு புரிமாடு தம்பி வா.
300.
கள்ளக்குடி செல்வம் சார்பாக ஏ தம்பி மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு. ஐயப்பா தமிழ் விட்டுறாங்க. சூப்பர் ஆறுமை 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 சூப்பர் தம்பி. மாடு புரிமாடு தம்பி வா.
விட்டு விட்டு
புதுக்கோட்டை மாவட்டம் வேலத்தலைவட்டம் செல்லப்பன்பட்டி RR Ajithkumar மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு சும்மா தோட்டமா ஒரு மாடு முடிஞ்சா புடிச்சு பாரு. ஆஹா சூப்பர் மாடு வெற்றி பெற்றது தம்பி.
நோட் பண்ணிக்கங்க. 120.
குமார் மாடியா கண்டூரா தீர்த்த மாடு அவருடைய மாடு. சூப்பர் தம்பி. ஆட்டம் மாடு வெற்றி பெற்றது தம்பி.
எஸ்கே பிரதர் சார்பாக சூப்பர் சூப்பர் அருமையான மாடு. மாடு திருமாடு தம்பி வா.
322 ஓடிவா.
தஞ்சை மாவட்டம் திமுக கார்னல் மாடியா தோட்டப்பார் சூப்பர் ஆறுமே ஆறுமே மாடு வெற்றி பெற்றது தம்பி.
ரோஸ் கலர் டிஷர்ட் எல்லாம் மஞ்சள்ரா, மஞ்சள் ஓடிடு ஓடிடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஆஹா இல்ல இல்ல மாடு வெற்றி பெற்றது.
போ போ ஓடு. இங்க உள்ள சின்ன பசங்க நிறைய நிக்கிறானுங்க, அவனுக்கு அப்படியே வெளியே தள்ளு. உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள
திருச்சி மாவட்டம் காட்டூர் கீராபுரம் AK ஆசநாயகம் மாடியா மாட்டை பிடிச்ச 5000 தம்பி.
உள்ளுக்குள்ள.
5000 5000 5000 முடிஞ்சா பிடிச்சு பாரு, முடிஞ்சா பிடிச்சு. சூப்பர் மாடு வெற்றி பெற்ற தம்பி.
மாடு ரிட்டன், மாடு கூட்டணி.
தஞ்சாவூர் மாவட்டம் தேவூர் குமார் மாடியா மீண்டும் தேவூர் குமார் மாடு புல்லட் பாண்டி மாடு இல்ல மாடு வெற்றி பெற்றது. கூத்தப்பர் சுப்பிரமணியம் நினைவாக குமார் சுப்பிரமணியோட மாடு மாடு வெற்றி பெற்றது தம்பி. கள்ளக்குடி பால்ராஜ் மனோகர். ஆஹா சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
கீழே இறங்கு, கீழே கீழே போ, வெளியே போ, போ வெளியில.
கள்ளக்குடி மாட்டுமுக நகராட்சி வக்கீல் அவர்கள் வந்த மாடு கரூர் செல்லியம்மன் கோயில் மாடியா.
மாடு பாரு சுத்து.
ஆஹா சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
இறங்கு இறங்கு, கீழே கீழே இறங்கு.
திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் சூப்பர் தம்பி. அருமையான புடி, அருமையான சேர்ப்பு விட்டுறாத சூப்பர். இன்னும் ஒரு அடி மாடு பிரிமார் வாயா.
70
மனோஜ் சார்பாக நெருப்புத்தல் அர்ணவரி மாடு ரிட்டர்ன் வெற்றி பெற்றது.
விழா
சார் மாடுயா பிசாசு ஐயப்பா தம்பி யாருக்கும் பரிசு இல்லை.
ஒரே ஒரு ஆளு பரிசு, மாட்டுக்கு பரிசு. Very good. போ போ, பூரா வெளியே தள்ளு.
கரையான்குறிச்சி மாட்டு வியாபாரி அசோகன் மாடியா நகர சேர வந்த மாதிரி.
மத்த ஆளு வெளியே தள்ளு, வெளியே தள்ளு, வெளியே தள்ளு.
ஹலோ காரையான்குறிச்சி மாட்டு வியாபாரி அசோகன் மாடியா.
அந்த இங்க வா. ஏய்,
ஆஹா சூப்பர் தம்பி மாடு வெற்றி பெற்றது.
உனக்குள்ள சண்டை. ஒருத்தன் பிடிக்க
சமயபுரம் மாடுகுறை பாருங்க சூப்பர் விட்டாங்க. அருமையான புரு அழகான புரு மாடு புரிமாடு தம்பி வா.
தம்பி 100
பெங்களூர் இந்த கையவாரி கோயில் மாடியா சூப்பர் வெட்டுறாங்க.
ஒரு ஆள்
மாடு புரிமாடு வா. மதுரை மாவட்டம் வளையகுளம் மாரிய பொம்மைப்பண்ணார் மாடு சூப்பர் மாடு திருமாடு வா.
கயிறை பிடிச்சு இழுக்காத, கயிறை பிடிச்சு இழுக்காத, கயிறை பிடிச்சு இழுக்காத.
திருச்சி மாவட்டம் பனையபுரம் மாசி மாடியா.
ரிவர்ஸ் விடாத, ரிவர்ஸ் விட்டா அடி வாங்குவ நீ. போ வெளியில, போ வெளியில.
தம்பி இத்தனை பேர் இருக்கால, ஒரு ஆள் பிடிச்ச ஒழுங்கா பிடிச்சிட்டு போ. விட்டுறாங்க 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 தம்பி, விட்டுறாங்க விட்டுறாங்க விட்டுறாங்க. வெள்ளை கொடி போட்டோம். மாடு பிடிமாடுவா.
மாத்தினா வெளியே போயிரு. வெளியே அனுப்பு, வெளியே அனுப்புப்பா. ஒரு ஆள் விட்டாரு.
சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
Very good. 351 120.
அந்த சட்டி செய்டா நீ கரெக்டாண்டா.
சூப்பர் தம்பி, மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு போடாத, தூக்கி போடாத,
சமயபுரம் தனுஷ் கீழே குளத்தூர் அம்பேத்கர் நகர் புகழ்பெற்ற காளியம்மன் கோயில் மாடு பேட்டைக்காடு
உள்ள வந்து போ.
பாரதியா அருமை மாடு வெற்றி. தம்பி கட்டப்பா மாட்டை பிடிச்ச 5000 தம்பி. மாடு தம்பி 5000 5000 மாடு வெற்றி பெற்ற தம்பி.
மாடு வழி.